நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநரகங்களில் காலியாக உள்ள record clerk, office assistant, assistant computer programming இதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு அறிவியல் கல்லூரிகள் வந்து இருக்குது, அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் வந்து இருக்குது. அதுபோக மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநரகங்கள் வந்து இருக்குது. இந்த இந்த அலுவலகங்களில் இந்த அரசு கல்லூரிகளில் பார்த்துட்டோம் அப்படின்னா மூணு விதமான முக்கியமான போஸ்டிங் வந்து இருக்குது. கல்லூரிகளில் வந்து இது ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் போஸ்டிங் அப்படிம்பாங்க. இந்த கவர்மெண்ட் போஸ்டிங் பார்த்துட்டோம் அப்படின்னா assistant computer programmer, office assistant, அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரெக்கார்ட் கிளர்க், பதிவுறு எழுத்தாளர். இந்த மூன்று பதவிகளுக்கான நேரடி நியமனம் மூலமாக வந்து நியமிக்கணும் அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அதாவது நேரடியாகவே அவங்க வந்து நியமனம் பண்ணிக்கலாம் இன்டர்வியூ மூலமாக. இதில் பார்த்துட்டோம்னா இதற்கான கல்வி தகுதிகள் என்ன, வயது வரம்பு என்ன அப்படிங்கிற தகவலையும் வந்து கல்லூரி கல்வி இயக்குநரகத்திலிருந்து வெளியிட்டிருக்காங்க. முதல்ல பார்த்துட்டோம் அப்படின்னா கணினி உதவி நிகழ்ச்சி நிரலர் அப்படிங்காங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் அப்படிங்காங்க. இவங்களுக்கு வயது தகுதி என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஓசி கேட்டகரியை சார்ந்தவங்க வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினர் வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வய வயது வரை இருக்கணும். பிசி, பிசிஎம் மற்றும் எம்பிசி அண்டு டிஎன்சி பிரிவில் வரக்கூடியவங்க பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது வயது வரம்பாக வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்துட்டோம்னா கல்வி தகுதி என்ன? இந்த கணினி உதவி நிகழ்ச்சி நிரலருக்கு, அதாவது அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமருக்கு கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும், இல்லை அதற்கு ஈக்குவலண்டான ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஈக்குவலண்டான ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். இல்லைன்னா B Sc maths or physics or statistics முடிச்சிருக்கணும். அதோடு சேர்த்து one year certificate course in computer application வந்து முடிச்சிருக்கணும். இந்த one year certificate course in computer application எங்கே முடிச்சிருக்கணும் அப்படின்னா ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டியூஷனில் வந்து முடிச்சிருக்கணும். Or diploma in computer science in recognised polytechnic college, இல்லாட்டி டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் ரெக்கக்னைஸ் பாலிடெக்னிக் காலேஜில் அப்படின்ட்டு இருக்காங்க. இதான் வந்து முதல் பதவிக்கான அந்த கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பை பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பார்த்துட்டோம்னா அலுவலக உதவியாளர் அப்படிம்பாங்க, Office Assistant. இதற்கு வந்து வயது வரம்பு பார்த்துட்டோம் அப்படின்னா ஓசி கேட்டகரியில் உள்ளவங்க பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினர் வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரை இருக்கணும்.
பிசி, பிசிஎம் மற்றும் எம்பிசி, டிஎன்சி பிரிவினர் வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கலாம். இதான் வந்து இதற்கான வயது தகுதி, ஏஜ் லிமிட். இது kalvi தகுதி பார்த்துட்டோம் அப்படின்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து குறைந்தபட்ச kalvi தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மூணாவது வந்து பார்த்துட்டோம்னா பதிவுறு எழுத்தாளர், ரெக்கார்ட் கிளர்க்குங்கிற போஸ்டிங் இருக்குது. இதை பார்த்துட்டோம் அப்படின்னா வயது வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வருதவங்க பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரையும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினர் வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரையும், பிசி, பிசிஎம் மற்றும் எம்பிசி, டிஎன்சி பிரிவினர் வந்து பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரையும் இதோட ஏஜ் லிமிட்டாக வந்து வச்சுருக்காங்க. இதோட kalvi தகுதி பார்த்துட்டோம்னா குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும், அவங்க பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதான் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் மண்டல கல்லூரி kalvi இயக்கு இணை இயக்குநரகங்களில் உள்ள காலியான பணியிடங்களுக்கான kalvi தகுதி, வயது வரம்பு. சரி, இதை எப்படி நிரப்ப போகிறாங்க அப்படின்னா நேரடி நியமனம் மூலமாக வந்து நிரப்ப இருக்கிறாங்க. இதுக்கும் அதில் அந்த அந்த கல்லூரி இயக்குநரகத்து கல் kalvi இயக்குநரகத்திலிருந்து வெளியிட்ட தகவல் படி பார்த்துட்டோம்னா ஒரு மூணு விதமான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று என்னென்னா, ஏற்கனவே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மாவட்ட ஆட்சியர் ஆட்சியரிடமிருந்து பணி இழந்தோர் பட்டியல் பெறப்பட வேண்டும். அவ்வாறு ஆட்சியர் அலுவலகத்தில் பணி இழந்தோர் எவரும் இல்லாத பட்சத்தில் இன்மை அறிக்கை பெற்று கோப்புடன் வைக்க வேண்டும். ரெண்டாவது பார்த்துட்டோம் அப்படின்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து பணிநாடுகளின் பட்டியல் வந்து பெற வேண்டும். மூணாவது பார்த்துட்டோம் அப்படின்னா அரசாணை நிலை எண் நாற்பத்தி நாலு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை டி டூ துறை நாலு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் குறிப்பிட்ட அறிவுரைகளை பின்பற்றியும் இன சுழற்சி முறை பின்பற்றியும் ஆங்கிலம் மற்றும் தமிழ் நாளிதழ்களில் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விளம்பரம் செய்தல் வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட மூன்று பட்டியலில் வரப்பட்ட பணிநாள்களில் ஒரு சேர நேர்காணல் நடத்தி தேர்வு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த பணி இழந்தோர் பட்டியல் எதுவும் இருந்ததுன்னா அந்த பட்டியலில் உள்ளவங்கள இதில் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா இன்மை அறிக்கை இல்லைங்கிற அறிக்கையை வந்து வாங்கிக்கோங்க. ரெண்டாவது வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பணியாளர்கள் பட்டியலை வாங்கிக்கோங்க. மூணாவது வந்து இந்த ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க, அரசாணை நிலை எண் நாற்பத்தி நாலு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறையில். அதில் உள்ள அறிவுரைகளை பின்பற்றி இன சுழற்சி முறையை வந்து பின்பற்றி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நேரடி நியமனத்துக்கு தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழ்கள் வந்து நீங்கள் விளம்பரம் செய்யணும். மூன்றையும் செஞ்சதுக்கப்புறம் அதிலிருந்து வரக்கூடிய அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து நேரடி நியமனம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வெளியிட்டது யார் அப்படின்னா கல்லூரி kalvi இயக்குனர் அவங்க தான் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தற்போது வந்து கல்லூரிகளில் ஆசிரியர் அல்லாத நான் டீச்சிங் ஸ்டாஃப் பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு ஆவலோட காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து வந்து நாள் நாளிதழ்கள், செய்தித்தாள்களை வந்து தொடர்ந்து பாருங்கள். அதில் வந்து இந்த காலி பணியிடங்கள், அதாவது assistant computer programmer, office assistant, record clerk அப்படிங்கிற அந்த மூன்று விதமான பணியிடங்கள், ஆஃபீஸ் ரிலேட்டடான work ரிலேட்டடான பணியிடங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து என்ன வரும் அப்படின்னா கால்ஃபேர் வந்து வரும். இந்த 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 பணியிடங்களுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வர வந்து இருக்குது. அதை வந்து நாளிதழ்கள் மூலமாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தகவலாக உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். இதில் முக்கியமாக பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த Office Assistant அண்டு வந்து பதிவுறு எழுத்தாளருக்கு வந்து கல்வித் தகுதி ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதே இது நீங்கள் பதிவுறு எழுத்தாளருக்கு வந்து பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து TNPSC Group Four அதே மாதிரி ட்ரை பண்ணுறீங்க. நீங்கள் இதை மாதிரியான பணியிடங்களுக்கும் நீங்கள் சேர்த்தே வந்து என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இதுவும் ஒரு அரசாங்க வேலை தான். முழுக்க முழுக்க அரசு சம்பளத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் வந்து வேலைக்கு வந்து சேரலாம். இப்படி பணியிடங்கள் இருக்கிறது வந்து நிறைய TNPSC ஆஸ்பிரண்ட்ஸ்க்கே வந்து பெரிய லெவலில் வந்து தெரியதில்லை அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது போக நீங்கள் கல்லூரி கல்வி இயக்குநரகங்கள் வந்து கல்லூரி கல்வி இயக்குநரகம் வந்து சென்னையில் வந்து இருக்குது. அதோட வெப்சைட்டும் வந்து இருக்குது. அதை வந்து வேணால் லிங்க்கில் கொடுக்கேன். அதுக்கும் அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அதையும் தொடர்ந்து பாருங்கள். அது போக வந்து கல்லூரி கல்வி இணை இயக்குநரகங்களும் முக்கியமான இடத்துலலாம் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா திருநெல்வேலி, தருமபுரி, தஞ்சாவூர், கோவை உள்ளிட்ட இடங்களில் வந்து இந்த கல்லூரி கல்வி இணை இணை இயக்குநரகங்களும் இருக்குது. அதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மிக விரைவில் இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் வந்து நாளிதழ்களில் வெளியாகும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நெல்லை ஜங்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.